வணக்கம். அறம் வாழ்க, வளம் பெறுக. ஆன்மீக ஆரோக்கியம், ஆன்மீகமே ஆரோக்கியம், ஆரோக்கியமே ஆன்மீகம். 2026 ஆறாவது வருடம் பிறக்கப் போகிறது. இந்த 2025வது வருடத்துடன் தாய்மை உணர்வு முடியப் போகிறது. அன்புக்கோர் மழை, அறத்துக்கோர் மழை, அன்னைக்கோர் மழை என்று மும்மாரி பெய்த உலகில் அன்னைக்காக மட்டும் கடைசியாக பெய்த மழையும் நிற்கப் போகிறது. இப்பொழுது பஞ்சபூதங்கள் போருக்கு ரெடியானதால் ஆங்காங்கே மேகம் வந்து ஆங்காங்கே பெய்துவிட்டு அப்படி அப்படியே போய் கொண்டிருக்கும். இந்த அன்னைக்கு பெய்த மழையும் அன்னை உணர்வே இல்லாத ஒரு காலம் வரப்போகிறது 2026இல். யாரும் கல்யாணமும் பண்ண மாட்டாங்க, யாரும் குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் பெண்களுக்கு விருப்பம் இருக்காது. இந்த 2026லேருந்து 2030க்குள்ளே இது கிளியர் ஆகிடும். உங்களுக்கு குழந்தையெல்லாம் வேணும்னா இனிமேல் அறிவுள்ள குழந்தை 10 லட்சம், அறிவில்லாத குழந்தை ஒரு 2 லட்சம் 3 லட்சம்னு சொல்லி இனிமேல் வியாபாரம் பேச ஆரம்பிச்சிருவாங்க இந்த உலகத்தில். தாய்மை உணர்வு அற்று போனால் யாரும் அன்பு நிலைக்குள்ளேயே இருக்க முடியாது. ஒரு குடும்பம் இல்லறம் என்றால் ஒரு அன்பு, அரவணைப்பு, புரிதல் தன்மை இருக்க வேண்டும். இது எந்த குடும்பத்திலும் இனி இருக்காது. அறம் படித்தால் இருக்கும். இந்த அறத்தை நாடி எல்லோரும் அருள் பெற வேண்டும். இறைவனை நாடுங்கள். தன்னுண்மையாதல், இந்த கடவுள் உண்மை, இதையெல்லாம் படிங்க. அப்போதான் இந்த அறத்தை நாடுபவர்களுக்கு நோயில்லாமல் இந்த இரவாநிலை பெறும் ஒரு பெரிய ரகசியம் ஒன்று உள்ளது. இதைவிட நல்லது என்று ஒன்று உள்ளது. இதை நாடி செல்பவர்கள் வாழ்வார்கள். வாழ்க அறம், வாழ்க வளம் பெறுக.